எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி கடைசி வெள்ளி அன்றைக்கி எங்கள் வீட்டில் செஞ்ச veg biryani recipe தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி 3 பேர்த்துக்கு செஞ்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, ஒரே ஒரு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மீல் மேக்கர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி எடுத்திருக்கேன். 1.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பிரியாணி மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போது 1.5 கிளாஸ் அரிசி நான் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு நான் வந்து இன்றைக்கி 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெங்காயம் கட் பண்ணதோடு சேர்த்து ஒரு பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து உள்ளே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூட புதினா நறுக்கி வச்சுருக்கேன். அந்த புதினா நறுக்கின புதினா கொத்தமல்லி உள்ளே சேர்த்துக்கோங்க. அது கூட 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதில் வந்து நான் 1 ஸ்பூன் இப்போ உள்ளே சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் வந்து நான் மீல் மேக்கர் கூட கலந்து வச்சுருக்கேன். அப்புறம் உப்பு வதங்கட்டும். நல்லா உப்பு சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இப்போ நம்ம நறுக்கின காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பீன்ஸு, உங்களுக்கு பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி எல்லாமே நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் எந்த காய் வேணால் போட்டுக்கலாம் நீங்கள். பார்த்திங்களா, இப்போ எல்லாம் நறுக்கி வச்ச காய், பட்டாணி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட நான் மீல் மேக்கரில் வந்து தயிர், கொஞ்சம் பிரியாணி மசாலா, கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆஃப் ஸ்பூன் இதில் போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சது இது எல்லாத்தையும் போட்ட பிறகு பார்த்திங்களா, மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா, லைட்டாக பிரியாணி மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு 1.5 கிளாஸ் அரிசிக்கு நான் வந்து 1.75 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கி வரட்டும். இப்போ இதெல்லாம் வதங்கி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம அரிசி உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசி உள்ளே சேர்த்து நல்லா கொதி வந்த பிறகு லெமன் புழிஞ்சு இப்போ குக்கரை மூடி வச்சு ரெண்டே ரெண்டு விசில், 2 விசில் கழித்து எடுத்துக்கோங்க. 2 விசில் வந்த பிறகு ஆவி அடங்கின பிறகு எடுத்து பாருங்கள். இப்போது உதிரி உதிரியாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது, எங்கேயும் அடி பிடிக்கல. இன்றைக்கி நான் இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா மீல் மேக்கர் 65யும் ஆனியன் ரைத்தாவும் செஞ்சேன். இந்த பார்த்திங்களா, உதிரி உதிரியாக தான் இருக்குது. இப்போ நம்ம அதை சர்வ் பண்ணிடலாம். Meal maker 65, onion raita, biryani, veg biryani. வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you so much.